மகாலய அமாவாசைக்கு முன்னாடி இருக்க பதினைந்து நாட்களை தான் mahalaya batcham அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு வர பிரதமை திதியில துவங்கி புரட்டாசி அமாவாசை வரை இருக்க பதினைந்து நாட்களை தான் mahalaya batcham அப்படின்னு சொல்வோம். இந்த வருஷம் mahalaya batcham வர திங்கட்கிழமை செப்டம்பர் எட்டாம் தேதி துவங்குகிறது. மகாலய அமாவாசை செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி வருது. ஆடி மாசத்துல பித்ருலோகத்திலிருந்து கிளம்புன நம்மளோட முன்னோர்கள் பூமிக்கு வந்து பதினைந்து நாட்கள் நம்மளோட தங்கி இருக்கிற காலத்தை தான் mahalaya batcham அப்படின்னு சொல்றாங்க. மகாலயம்னா கூட்டாக வருதல், பட்சம்னா பதினைந்து நாட்கள்னு அர்த்தம். இந்த பதினைந்து நாட்களும் முன்னோர்கள் நம்மளோடைய தங்கியிருப்பதாக ஐதீகம். அதனாலதான் இந்த காலத்துக்கு mahalaya batcham அப்படின்னு சொல்லப்படுது. மகாலயபட்ச காலகட்டத்துல முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் அவர்களோட பேரில தானம் செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. முன்னோர்களே நேரடியாக வந்து ஏற்றுக்கொள்ற ஒரு தர்ப்பணம் தான் மகாலயபட்ச தர்ப்பணம். அமாவாசை அன்னைக்கு யாரோட பெயரை சொல்லி தர்ப்பணம் கொடுக்கிறோமோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த தர்ப்பணம் போய் சேரும். ஆனா மகாலயபட்ச காலகட்டத்துல நம்ம தர்ப்பணம் செஞ்சோம்னா அந்த தர்ப்பணம் நம் முன்னோர்கள் அனைவரையும் போய் சேரும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம மகாலயபட்ச காலத்துல நம்ம செய்யற தானங்களை நம்ம முன்னோர்களே நேரடியாக வந்து வாங்கிக்கிட்டு ஆசி வழங்குவதாகவும் ஐதீகம். அதனாலதான் இந்த மகாலயபட்ச காலம் ரொம்ப முக்கியமான காலமாக சொல்லப்படுது. இந்த பதினைந்து நாட்களும் நாம செய்யற வழிபாட்டால் பித்ருதோஷம் நீங்கி முன்னோர்களோட ஆசையை பெற முடியும். இந்த பதினைந்து நாட்களும் வழிபாடு செய்ய முடியாதவங்க மகாலய அமாவாசை மட்டுமாவது முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யுங்க.